ஹலோ விவர்ஸ், காலை வணக்கம். என்னோட மாடி தோட்டத்தை பார்க்க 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 எனக்கு பிரமிப்பாக இருக்குங்க. பாருங்க, என்ன ஒரு பசுமை நிறைந்த மாடி தோட்டம். வெயில் வந்தாச்சு, பூக்கள் பார்ப்போமா? வாங்க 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 பாருங்க. நேற்றுக்கு தான் நான் பறிச்சிருக்கேன், இன்னைக்கு திருப்பி வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, பேபி செம்பருத்தி. அப்புறம் மல்லிகை பாருங்க, மல்லிகைன்னு பாடலாமா? நீங்களும் என் கூட பாடணும் சரியா? அந்த பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். மல்லிகை என்னும் மன்னன் மயங்கும் பாட்டு, பழைய பாடல். பாருங்கங்க, ரொம்ப சந்தோஷம். வெள்ளை அழகிகள் என் தோட்டத்தில் வந்து அழகா என்னை வரவேற்கிறாங்க. அப்பப்பா பாப்பா பாப்பா டக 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 டக. குட்டி சுண்டைக்காய் காய்ச்சிருந்தாங்களே, எங்கடி இருக்கீங்க? குட்டி சுண்டைக்காய் எங்க பார்த்தேனே, எங்க கண்டுபிடிக்க முடியாத இடத்துல உட்காந்துருக்காங்களோ. எங்கேயோ பார்த்தேன், ஒரே ஒரு சுண்டைக்காய் தண்ணி விடும் போது பார்த்தேன். ஆ இப்போ கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறாங்களே. ஐயோ, எங்கே இருக்குன்னு தெரியலையே. ஒரே ஒரு சுண்டைக்காய் பார்த்தேன், மறைஞ்சிருப்பாங்க தெரியுமா? ஆமாம், பார்க்கக்கூடாது அப்படின்னு. நாளைக்கு வந்துடுவாங்க, தெரிஞ்சிருமே, பார்ப்போமே. வெள்ளையாளிகள் பார்க்க பார்க்க அழகாக இருக்காங்க பாருங்க. இப்போ தாங்க தண்ணி விட்டு முடித்தேன். இந்தப்பா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி துளுத்து வந்துட்டாங்க. தொட்டியில் மாற்ற போகிறேன்னு சொல்லியிருந்தேன், அந்த ரோஸ் தான் இவங்க. அப்புறம் வந்து வெள்ளை ரோஸ் ஒன்று மொட்டு வந்து இப்போ தான் பூக்க ஆரம்பிக்கிறாங்க, பார்ப்போம். இங்கே பாருங்க, வெள்ளை வெள்ளை அழகி, நம் தோட்டத்து வெள்ளை அழகி. அப்புறம் ஒன்று காமிக்க போகிறேன் பாருங்க. இவங்களுக்கு பாருங்க, பந்தல் போட்டு கொடுத்தாச்சு பாருங்க. இவங்க வர ஆரம்பிச்சாங்க. ஓ, கை கண்ணு காலுக்கு கண்ணு வேணும் போல இருக்கு. இங்கே பாருங்க, டங்கு டங்கா டங்கு டங்கா டங்கு டங்கா. இங்கே பாருங்க எப்படி கொடி கட்டி விட்டுருக்கேன் தெரியறதா? இப்படி பாருங்க, இவங்க வந்துடுவாங்க. அப்புறம் இந்த பக்கமும் இப்படி சுற்றி விட்டுருவேனே. சந்தோஷமாக இருக்கு எனக்கு. பச்சை மிளகா வச்சுருந்தேன். அறுவடை வீடியோ போட போகிறேன். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே எவ்வளோ கீரை பாருங்கள். நாளைக்கு நான் அறுவடை வீடியோ கண்டிப்பாக போடுறேன் சரியா? இன்றைக்கி எனக்கு டைம் இல்லை, ஏன்னா கோவிலில் டெய்லி பலம்புற போக வேண்டியிருக்கு. நாற்பத்தெட்டு நாள் வந்து இந்த மண்டல பூஜை பண்ண வைக்க வச்சுருக்காங்க.